திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூன்றாவது நாளாக யாகசாலை பூஜை நடத்தினர். திருச்செந்தூர் SubramanyaSwamy கோவிலில் கும்பாபிஷேக விழா வருகிற ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி மூலவர் பார்வதி அம்பாள், கரியமாணிக்க விநாயகர், வள்ளி தெய்வானை அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு கோவில் உள் பிரகாரத்தில் காலை மற்றும் மாலையில் யாக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ராஜகோபுர அடிவாரத்தில் பிரம்மாண்டமாக எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டு நேற்று முன்தினம் இரவு யாகசாலை பூஜை தொடங்கி முதல் கால பூஜை நடைபெற்றது. இரண்டாவது நாளான நேற்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதில் சுவாமி சண்முகருக்கு நாற்பத்தி ஒன்பது, ஜெயந்திநாதனுக்கு ஐந்து, நடராஜருக்கு ஐந்து மற்றும் பரிவார மூர்த்தி தெய்வங்கள் பனிரெண்டு என மொத்தம் எழுபத்தி ஓரு ஓமகுண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பகல் பதினோரு முப்பது மணிக்கு சுவாமி சண்முகர் கும்பத்திற்கு பூர்ணகாதி தியாகி மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மாலையில் மூன்றாம் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. யாகசாலை வழிபாட்டில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதஸ்வர இன்னிசை, நூற்றி எட்டு ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்கவாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான தமிழ் வேதங்கள் ஓதப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மூன்றாவது நாளான இன்றும் யாகசாலை பூஜைகள் விமர்சையாக நடைபெற்று வருகின்றன.